பாவங்களை போக்கி பிரச்சனைகளை தீர்க்கும் அற்புத சிவாலயங்கள் பத்தி நாம தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த தொகுப்புல நாம பார்க்க போறது தலைச்செங்கோடு சிவஸ்தலம். பிரசித்தி பெற்ற கோவில்கள்ல இந்த தலமும் ஒன்னா இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில சங்கரவனேஸ்வரர் சமேத சௌந்தரநாயகி அம்மன் இங்க எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிச்சிட்டு இருக்காங்க. புரசு மரம் தலவிருட்சமா இருக்கு. மயிலாடுதுறையிலிருந்து ஆக்கூர் வழியா பூம்புகார் போகக்கூடிய வழியில பதினேழு கிலோமீட்டர் தூரம் நம்ம போனோம்னா தலைச்செங்கோடு பகுதிக்கு வந்து சேர முடியும். அதே மாதிரி சீர்காழியிலிருந்து வேளாங்கண்ணி வழியா வந்தோம் அப்படின்னாலும் இந்த திருக்கோவிலுக்கு வந்து சேரலாம். கல்யாணமாகி ஏற்கனவே குடும்பத்துல பிரச்சனையே தீரலன்னு சொல்றவங்களும் சரி, புதுமண தம்பதிகளும் சரி, அவங்களுடைய இல்வாழ்க்கை சிறப்பா ஒற்றுமையா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கோவிலுக்கு அதிகப்படியான எண்ணிக்கையில வந்து போறத கண் கூட பார்க்க முடியும். அப்புறம் தொழில் சிறந்து விளங்கணும், நல்ல வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம்? அதுக்கு ஒரு தலம் இருக்கு. இப்ப நான் சொன்ன இந்த கோவிலுக்கு பக்கத்திலேயே தான் மயிலாடுதுறையில இருந்து பொறையாறு போகக்கூடிய வழியில பத்து கிலோமீட்டர் தூரம் போனீங்கன்னா செம்பொன்னார் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் வருது. இங்க மருவார் குழலி சமேத ஸ்வர்ணபுரீஸ்வரர் திருக்கோவில் இருக்கு. வில்வ மரமும் வன்னி மரமும் ஒன்றா இங்க தல விருட்சங்களா திகழ்ந்துட்டு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய குளம் சூரிய தீர்த்த குளம் அப்படின்னு சொல்றாங்க. கல்வியில சிறந்து விளங்கணும், வியாபாரம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றவங்க இந்த சூரிய தீர்த்தத்துல நீராடி இறைவனை வழிபடும் போது சகல சௌபாகியங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கடன் தொல்லை என்னுடைய வாழ்க்கையில தீரவே மாட்டேங்குதுன்னு கஷ்டத்தோட இருக்கீங்களா? அப்போ உங்களுக்காக தான் இந்த கோவில். எந்த கோவில்? மயிலாடுதுறையிலிருந்து பொறையாறு போகக்கூடிய வழியில அஞ்சு கிலோமீட்டர் தூரம் போனோம் அப்படின்னா விளநகர் ஆலயம் அப்படின்னு வருது. இங்க இருக்கக்கூடிய இறைவனை, அதாவது அந்த கடவுளை துறைக்காட்டும் வள்ளல் அப்படின்னும் அம்பிகைய வேயுறு தோழி அம்மை அப்படின்னும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்லி வழிபடுறாங்க. சம்பந்தர் பாடிய இந்த திருக்கோவில்ல மெய்ஞான தீர்த்தம் இருக்கு. இந்த தீர்த்த குளத்துல நீராடி சிவபெருமான வணங்கணும் அப்படின்னா கடன் தொல்லைகள் தீர்ந்து சுபிட்சம் பெறுவாங்க அப்படிங்கிறதும் ஐதீகம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அழகு தமிழ்ல இது படிக்கிறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. ஆனா ஆரோக்கியமான வாழ்க்கை இன்னைக்கு எத்தனை பேருக்கு கிடைச்சிருக்குன்னு கேட்டா கொஞ்சம் பேருன்னு தானே நமக்கே தெரியும். அந்த வகையில நோயில்லாத ஆரோக்கியமான வாழ்க்கை வேணும்னு நினைக்கிறவங்க கொடுங்குன்றநாதர் குயிலமுத நாயகி, மங்கை பாகநாதர் தேன்மொழி, காசி விஸ்வநாதர் விசாலாட்சி, இந்த மூன்று ஐயன்களும் அம்பிகைகளும் ஒருங்கே இடம்பெற்ற கொடுங்குன்றம் மலைக்கோவிலுக்கு போயிட்டு வந்தா ரொம்ப நல்லது. இத பிரான்மலை கோயில் அப்படின்னு கூட சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய கால பைரவர் முருகன் சன்னதிகளும் விசேஷமான திருக்கோவில்களா இருந்துட்டு இருக்கு. உறங்கா புளிமரம் இங்க தலவிருட்சமா திகழ்ந்துட்டு இருக்கு. தேவர்கள் வந்து நீராடின தேனாழி தீர்த்தம் நோய் நொடிகளை போக்கி ஆரோக்கியத்தை கொடுக்குதுன்னு சொன்னா அதுவும் உண்மைதான்னு நீங்களே சொல்வீங்க.
சம்பந்தர் பாடின சிறப்புமிக்க சிவாலயங்கள்ல இந்த கோவிலும் ஒண்ணு. மதுரையிலிருந்து பொன்னமராவதி போகக்கூடிய வழியில இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அப்புறம் மேலூர், சிங்கம்புணரி, திருப்பத்தூர் இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து கூட கொடுங்குன்றத்துக்கு வந்து சேர முடியும். அது மட்டும் இல்லாம வாத நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை வேணும்னு நினைக்கிறவங்க மதுரையில இருக்கக்கூடிய செல்லூர்ல திரு ஆப்பனூர் கோயிலுக்கு போயிட்டு வரலாமே. இங்க இருக்கக்கூடிய ஐயன் திரு ஆப்புடையார், அம்பிகை குரவங்கமல் குழலி அப்படிங்கிற பெயர்ல அருள் பாலிச்சிட்டு இருக்காங்க. சம்பந்தர் பாடின இந்த தலத்திற்கு வந்துட்டு போனாங்கன்னா வாத நோய்கள் குணமாகுதுன்னு நம்பிக்கை இருந்துட்டு இருக்கு. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஆசைக்கொன்னு ஆஸ்திக்கொன்னு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் செல்வங்களை சொல்லுவாங்க. அப்போ ஆசாசையா வளர்க்கறதுக்காக மகாலட்சுமி ரூபத்துல இருக்கக்கூடிய பெண் குழந்தை ரொம்ப காலத்துல என்னுடைய வாழ்க்கைக்கு அப்புறம் எனக்காக எல்லாம் செய்யக்கூடிய வகையில ஒரு ஆண் குழந்தை வேணும்னு சொல்றவங்க எல்லாருமே இருக்காங்க. அந்த மாதிரி ஆண் வாரிசு வேணும்னு நினைக்கிறவங்க அறந்தாங்கியிலிருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய திருப்புனவாயிலுக்கு வரலாமே. திருவாடானையிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தூரம் வந்தோம்னா நம்ம இந்த கோவிலுக்கு வர முடியும். பெரிய நாயகி அம்மன் கூட விருத்தபுரீஸ்வரர் இங்க அருள் பாலிச்சிட்டு இருக்காரு. சதுரக்கள்ளி, குருந்து, மகிழம், புன்னை இந்த நான்கு மரங்களும் ஒன்று சேர்ந்து தல விருட்சங்களா திகழ்ந்துட்டு இருக்கு. இந்திர தீர்த்தம் முதலான பத்து தீர்த்தங்களும் இந்த திருக்கோவில்ல நாம தொட்டு தரிசனம் பண்ண முடியும். ஆண் சந்ததி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோவிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டாங்கன்னா ஆண் வாரிசு கிடைக்குங்கிறது ஐதீகம். அப்புறம் பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தீரணும்னு நினைக்கிறவங்க மதுரையிலிருந்து துவரிமான் தேனூர் வழியா போனோம் அப்படின்னா சோழவந்தான் பாதையில பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்துல திருவேடகம் அப்படிங்கிற ஊர் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய ஏடகநாதர் மந்திரமூர்த்தியா காட்சி அளிக்கிறாரு. எல்லா விதமான பில்லி சூனியங்கள் இது மாதிரி செய்வினை கோளாறுகளை நீக்கி சகல சௌபாகியங்களையும் அள்ளி கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இங்க எழுந்தருளி அருள் பாலிக்கக்கூடிய ஏலவார் குழலி அம்பிகை பெண்களுடைய குறைகளை கேட்டு அதை நீக்கி அவங்கள சுபிக்ஷமா வாழ வைக்கிறாங்களா. இங்க இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சமான வில்வ மரம் சக்தி படைச்ச மரங்கள்ல இதுவும் ஒண்ணு. இந்த திருக்கோவில்ல பிரம்ம தீர்த்த குளம் இருக்கு. இந்த குளத்து நீரையே இறைவனுக்கு அபிஷேகமா பயன்படுத்துறாங்களா. ஆக மொத்தத்துல சிவபெருமான்னு சொன்னாலே அந்த கருணையின் வள்ளல் அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குங்கிறத மனசுல வச்சுக்கலாம். அதனால ஓம் நமசிவாயவே ஞானமும் கல்வியும், ஓம் நமசிவாயவே நானறிவிச்சையும், ஓம் நமசிவாயவே நானவின்றேத்துமே, ஓம் நமசிவாயவே நன்னெறி காட்டுமேன்னு சொல்லி அந்த சிவபெருமான் கிட்ட எல்லாருக்கும் ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்கணும்னு சொல்லிட்டு CHENDUR AANMEEGAM channel மூலமா நானும் வேண்டிக்கிறேன். வணக்கம் நண்பர்களே.